அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
ஆ சரிம்மா ராதிகாவா. அக்கா வீட்டுக்கே கல்யாண கலை வந்துருச்சுக்கா. நம்ம பிரியா பாருங்க ஒரே சிரிச்ச முகத்தோட இருக்கா. என்னைக்காச்சும் ஆஃப் சாரி கட்டி பார்த்தோமா? இன்னைக்கு என்னன்னா ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு நிற்கிறா. அட போங்க சித்தி, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
நாங்கள் கிண்டல் பண்ணாமல் வேற யாருமா பிரியா உன்னை கிண்டல் பண்ணுவா? இன்னும் ரெண்டு நாளோ மூணு நாளோ தான் உன்னை கிண்டல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உன்னை கிண்டல் பண்ணனு உன் புருஷன் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துட்டானா?
அதை சொல்ல சின்ன பொண்ணு, நடந்தாலும் நடக்கும் தான். ஆமா பாருங்கம்மா, அண்ணியும் சித்தியும் எப்படி கிண்டல் பண்ணுறாங்க, நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டேன்றீங்க. <laughs> அவங்க உண்மை தானேம்மா பிரியா சொல்கிறாங்க. உன்னை கிண்டல் பண்ணாமல் உங்கள் அண்ணி வேற யாரை கிண்டல் பண்ண போறா? அட போங்கம்மா நீங்களும்மா. சரி சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம். அம்மா நீங்கள் போங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிட்டு வரேன்.
அத்தை வாங்க அத்தை போகலாம். அவ இப்போதைக்கு உள்ள வர மாட்டா. எனக்கு பசிக்குது, வாங்க நாமெல்லாம் போய் சாப்பிட்லாம். மனசுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கண்ணே. நம்ம தம்பிங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. அதுவும் ஒரே நாளுங்கிறப்ப இன்னும் சந்தோஷமா தான் இருக்கு.
<laughs> ஆமா ஆமாப்பா, எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. இப்பதான் இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நடு நடுன்னு வளர்ந்து கல்யாணமே பண்ணி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. சரி, ஆஹ், என்னன்னா நம்ம வீட்டில் தானே முகூர்த்த கால் நட்டிருக்கோம். சந்தோஷுக்கும் சேர்த்தி தானே எல்லாம் இங்கே நடந்திருக்கு. அதனால கல்யாணம் முடிகிற வரையும் சந்தோஷ் நம்ம வீட்டில் இருக்கட்டும்.
என்னண்ணே அது சந்தோஷ் என்ன சொல்லுவான்னு தெரியல. ம், எங்க வீட்லேயும் என் வீட்டுக்காரம்மா இருக்கா, அதான்.
சந்தோஷ்லாம் எதுவும் சொல்ல மாட்டான்ப்பா. அவன் போய் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன அவனுக்கு கஷ்டம் சொல்லு. இது என்ன யார் வீடோ மாதிரி பேசிட்டு இருக்க? இதுதான் நம்மளோட பூர்வீக வீடு. நல்ல ஞாபகம் எல்லாம் மறந்துட்டியா என்ன? நீங்க தனியா வீடு கட்டிட்டு போனனால நீங்க தனியா இருக்கீங்க, அவ்வளோதானே தவிர பூர்வீக வீடுங்கிறது இதுதானே. என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா எங்க அப்பாலாம் கூட பிறந்தவங்க, மறந்துடாதப்பா தம்பி இதெல்லாம்.
இல்லைண்ணே அதெல்லாம் எனக்கு புரியுது. என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா காலத்துலேயே நாங்கள் பக்கத்தில் வீடு கட்டிட்டு போயிட்டோமா. இங்கே தங்குறதுல எங்களுக்கு ஒன்றும் புதுசுலாம் இல்லை, எப்பயும் இங்கே தானே அடிக்கடி தங்குவோம். சந்தோஷ் தான் என்ன சொல்லுவான்னு தெரியல.
டேய் சந்தோஷ்ல என்னடா சொல்லுவான்? அவன் என் பையன், அவன் இங்கே தான் இருக்கணும். உன் வீட்டுக்காரி பண்ணுறதெல்லாம் நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். அவள் பண்ணாத கொடுமையா? ஒரு நல்ல நாள் முகூர்த்த கால் நடுறோம், நீங்கள் வந்திருக்காளா? அதுவும் வரல. ஆ அங்கேயாச்சும் முகூர்த்த கால் நட்டிங்களா? அதுவும் எதுவும் பண்ணல. ஒரு வீட்டு பொம்பளை எப்படியாடா இருப்பா? கல்யாண வீடுனா எப்படி இருக்கணும்? கொஞ்சமாச்சும் அந்த வீடை பார்த்தா கல்யாண வீடு மாதிரி இருக்கா? என் பையனுக்கு நானே எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் சரியா? நீ நீயும் இங்கே வந்து இருந்துக்கோ. அவள் என்னமோ பண்ணிட்டு போறா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இங்கே பண்ணிக்கலாம்.
<laughs> அதெல்லாம் எனக்கு புரியுது தான் பெரியம்மா. ம், இருந்தாலும் சந்தோஷ் என்ன சொல்லுவான்னு தெரியல.
இதெல்லாம் ஏன் தப்பு தான்டா. சின்ன பிள்ளையில உங்களெல்லாம் தனியாக விட்டேன் பத்தியா? உங்கள் அப்பா அம்மா இறந்தோடனே வந்து இங்கே தான்டா இருக்கணும்னு இங்கேயே இருக்க வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் தனியாக இருங்கன்னு விட்டேன்ல, அதான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் என்ன சொல்ல போகிறான்? இனிமேல் அவன் இங்கே தான் இருக்க போகிறான். நீங்கள் வேணா அவனை இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.
என்ன பெரியம்மா இப்படி சொல்கிறீங்க?
பின்ன என்னடா, நீ ஏன் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு. உன் பொண்டாட்டி அவன் வீட்டில் இருந்தால் ஒரு வாய் சாப்பாடு கூட போடுறதில்ல. எப்போ பார்த்தாலும் அவன் ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். என்னைக்காச்சும் இங்கே வரப்போ தான் இங்கே சாப்பிட்டுட்டு போவான். அவனுக்கு என்னடா தலையெழுத்து வெளியே போய் சாப்பிடணுன்னு? அதுக்கு அவன் இங்கேயே இருக்கலாம்ல.
எனக்கும் தெரியுது பெரியம்மா, எல்லாமே நான் பண்ண தப்பு தான். என் பிள்ளைக்கு ஒரு அம்மா வேணும்னு அவளை கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா, அதுதான் பெரியம்மா நான் பண்ண பெரிய தப்பு. ஹம், என்னோட பொண்டாட்டி போய் சேர்ந்தப்பயே என் பிள்ளைய உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் போய் சேர்ந்திருந்தா கூட நீங்களாச்சும் அவளை நல்லா வளர்த்துருப்பீங்களோ என்னமோ. அவளை ஒரு வேலைக்காரி மாதிரி அங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கா. நாம் ஏதாச்சும் திரும்பி கேட்டா நம்மளையே திருப்பி எதாவது கேட்குறா பெரியம்மா. என்ன சொல்றது அவளெல்லாம்.
அந்த கயல் பிள்ளைய பார்த்தா தாண்டா மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்பயாச்சும் இங்கே வருவா தெரியுமா, இங்கே கூட அனுப்ப மாட்டேன்றா. அவ்வளோ ராங்கிக்காரியாக இருக்கா. பார்க்க தானே போகிறேன். பிரியா ரொம்ப நல்ல பொண்ணு தான். அவள் வந்து அவளை ஆட்டி வைப்பா பாரு, அப்போ தெரியும் உன் பொண்டாட்டிக்கு.
அண்ணா கிளம்பலாமாங்கண்ணா வீட்டுக்கு?
சந்தோஷ், நான் ஒன்று சொல்லுவேன்ப்பா. இந்த பெரியம்மா சொன்னால் கேப்பியா?
சொல்லுங்க பெரியம்மா, நீங்க சொல்லி நான் எது கேட்காம இருக்கேன், சொல்லுங்க.
சந்தோஷ், இப்போ நீ அங்கே போனாலும் உன் வீடை பார்த்தா அது என்ன கல்யாண வீடு மாதிரியா இருக்குது. உன் அன்னிக்காரி ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டா. உனக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட பொங்கி தர மாட்டா. அதுக்கு நீ கல்யாணம் முடிகிற வரையும் இங்கேயே இருப்பா. நம்ம வீட்டிலே கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு உள்ளே வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகிறதுனா போய்க்கோங்க, இல்லைனா நீ இங்கே இருந்துக்கோ.
என்ன பெரியம்மா இப்படி சொல்றீங்க? ம், என்னதான் இருந்தாலும் அதுதானே எங்க வீடு, நான் இங்கே எப்படி பெரியம்மா இருக்க முடியும்?
இப்போ தானேயா நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொன்னேன். அப்புறம் நான் தான் உன்னை இங்கே இருக்க சொல்கிறேன்ல, இங்கே இரு கொஞ்ச நாள், அப்புறமா போய்க்கலாம். எப்படினாலும் அங்கே வீட்டுக்கு போனால் அது என்ன கல்யாண வீடு மாதிரி இருக்குமா? உங்கள் அன்னிக்காரி ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டா. அவளை அவள் மூஞ்ச பார்த்தாவே எனக்கு கடுப்பாக தான் வருது. ஏன் தான் இப்படி இருக்காளோ எனக்கு தெரியல. கல்யாண வீடு மாதிரியா இருக்கும். நீ ஒரு வாய் சோறு திங்கணும்னா கூட வெளியே தான் போய் தின்னுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிரியா பொண்ணு வந்து கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கட்டும், அப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் இருங்க. எப்படி இருந்தாலும் உங்கள் அண்ணாவும் வேலைக்கு போயிடுவான், அவனும் வீட்டில் இருக்கிறதில்ல. அப்புறம் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை தான் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் இங்கே கேட்க தான் செய்யுது. அதான் அவள் அவங்க தங்கச்சிக்காரியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு வேற திரியிறா. எதுக்கு நீங்கள்லாம் இங்கே இருங்க. கயல் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு இங்கே வர சொல்லிட்டேன் காலையிலேயே நான்.
என்ன பெரியம்மா நீங்க கயல் கிட்ட எப்ப பேசுனீங்க? அவளை விட மாட்டாங்களே அவங்க தான்.
அவள் எப்படி விடாம போறா நானும் பார்க்குறேன். கல்யாணம் முடிய வரையும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. கல்யாணம் முடிஞ்சு வேணா கூட நீ அங்கே போய் இருந்துக்கோ, சரியா? அது வரையும் நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க. போங்க ரெண்டு பேரும் உள்ள.
டேய் மச்சான் ஒத்துக்கோடா, ஏன்டா எதுவுமே சொல்ல மாட்டேன்ற? வேண்டாம் வேண்டான்னு சொல்ற, ஏன் என் கூட இருக்க மாட்டியா என்ன? இருடா. டேய் அதுக்கு இல்லடா, என்னதான் இருந்தாலும் நான் எப்படி இங்கே தங்க முடியும்? அது நல்லாவா இருக்கும்? டேய் லூசு, கல்யாணம் வரையும் தானே உன்னை இருக்க சொல்றேன், அது வரையும் இரு. அதுக்கப்புறம் நீ வேணா அங்கே போய் இருந்துக்கோ. என்ன போயிட்டு. டேய் அங்கே வந்தேன்டா காலையில், எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தல. ஒரு வீடு கூட்டல, ஒரு டெக்கரேஷன் இல்லை, ஒன்றுமே இல்லைடா. நல்லாவாடா மச்சான் இருக்கு. நீ அங்கே போனால் உனக்கும் போர் அடிக்கும்டா, கல்யாண ஃபீலிங்கே இருக்காது. அதுக்கு நீ இங்கே இருந்தீன்னா வீடு ஃபுல்லாக பாரு சொந்தக்காரங்க எல்லாரும் எதுவும் உனக்கு தெரியாதவங்க மாதிரியே நடந்துக்கிற, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தானே, ஜாலியாக இருக்கும்டா, இங்கே இரு அப்படின்னு சொல்றியோ? ம் சரிடா, எனக்கும் சந்தோஷம்தான். நான் எல்லார் கூடயும் ஜாலியாக இருப்பேன். அப்பா நிம்மதியாக ஒரு கொஞ்ச நாள் எங்கள் அண்ணி சாப்பாடு சாப்பிடுவேன்டா, அதுதான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி, நமக்கும் போர் அடிக்குது. அனுக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசுவோம். அவங்க சும்மா தான் இருப்பாங்க. பாவம் சந்தோஷ் தான், அவங்க வீட்டில் எதுவும் அவங்க அண்ணி பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் தான் கல்யாணம் இதே இல்லாமல் இருப்பாரே. சந்தோஷ் வந்து இவங்க வீட்டிலே இருந்தால் கூட சந்தோஷமாக இருப்பார். என்ன பண்ணுறாருன்னு தெரியல. என்ன பிரியா கால் பண்ணுறாங்க? சரி பேசுவோம். ஹலோ சொல்லுங்கள் பிரியா. ஹாய் அனு, இன்னைக்கு எப்படி போச்சு ஃபங்க்ஷனு? என்ன ஒரே பிஸியாக இருக்கீங்களோ? <laughs> அதெல்லாம் சூப்பராக போச்சு பிரியா, ஜாலியாக இருந்தது. ம் நானா சும்மா தான் வந்து நின்றுட்டுருக்கேன். என்ன பண்ணுறது, உள்ளே எல்லாரும் இருக்காங்க, எந்த வேலையும் என்னையும் செய்ய விட மாட்டேன்றாங்க. நீ போய் ஃப்ரீயாக இருமா ஃப்ரீயாக இருமான்னு அனுப்பி விடுறாங்க. எனக்கும் போர் அடிக்குது. அதான் வந்து சும்மா கார்டனில் நின்றுட்டு இருந்தேன்ப்பா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? <laughs> எனக்கு இங்கே அதே தான்ப்பா. எங்கள் சித்தி அத்தன் எல்லாரும் வந்திருக்காங்களா, வீடே கலகலன்னு இருக்குது. கிச்சனுக்கு நான் ஏற்கனவே போக மாட்டேன், இவங்க சுத்தமாக என்னை கிச்சன் பக்கமே விட மாட்டேன்றாங்க. அதான் ஜாலியாக வந்து உட்காந்தேன். சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் ஒரு ஃபோனே அட்டன் பண்ணலையா, அதான் போர் அடித்தது. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். சந்தோஷ் அண்ணா அங்கே உள்ளே இருந்தாருப்பா. அவங்க ரெண்டு பேரும் தான் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால் அட்டன் பண்ணியிருக்க மாட்டார். அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நானே கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணலான்ட்டு இருந்தேன். என்னன்னா, சந்தோஷ் அண்ணா இனிமே கல்யாணம் முடிகிற வரையும் எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறாரு தெரியுமா? ஐ பரவாயில்லையே, பாவம் அவர் தான் வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுவாரோ தனியாக இருப்பாரோ நான் இப்போ தான் நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, அப்போ இனிமேல் ஹாப்பியாக தான் இருப்பார் சார். அதான் நான் ஃபோன் பண்ணால் கூட அட்டன் பண்ணல. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க போல். அனு இங்கே என்ன பண்ணுறா? யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கா? அங்கே நான் இவ்வளோ இவ்வளோ தான் வீடு ஃபுல்லாக தேடிட்டுருக்கேன். <laughs> இருக்கும் பிரியா, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தா சும்மாவாக இருப்பாங்க. சாரி சாரி ரெண்டு பேர்னு சொல்லிட்டேன், மூணு பேர் சேர்ந்துருக்காங்க, சும்மாவாக இருப்பாங்க பிரியா. ஏதாச்சும் உட்காந்து பேசிட்டு அரட்டடிச்சிட்டு இருப்பாங்க. அதான் நானும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல, நான் பாட்டுக்கு அமைதியாக வந்துட்டேன். என்ன மூணு பேரா? என்ன சொல்கிறீங்க அனு? இவங்க ரெண்டு பேர் தானே ஃப்ரெண்ட்ஸு, மூணாவது அது யார்? யாரை சொல்கிறீங்க? அது நான் ஐஷுவை தான் சொல்கிறேன். ஐஷு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதை தான்ப்பா சொல்கிறேன். ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஓ ஐஷுவை சொல்கிறீங்களா? ஆமாம் இல்லை, நான் இருக்கிறதே மறந்துட்டேன்ப்பா, இப்போ தான் ஞாபகம் வருது. அப்போது ஓகே ஓகே, அப்போ அவங்க பிஸியாக தான் இருப்பாங்க, என்ஜாய் பண்ணட்டும் விடுங்க. <laughs> ஆமாம் பிரியா, அதான் நானும் ஏதோ உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. பரவாயில்லையே, இந்த அனு நம்மளை பற்றி நல்லா தான் சொல்கிறா. நம்மளை ஏதாச்சும் ஒரு மாதிரியாக நினச்சிருப்பாளோன்னு நினச்சோம். ச்சே இல்லை இல்லை, அனு நிஜமாக நல்ல பொண்ணாக தான் இருக்கா. ஓ யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பா? ஒரு வேளை சந்தோஷோட உட்பி கிட்ட பேசிகிட்டு இருப்பாளோ? அதான் பிரியா பிரியான்னு சொல்கிறா போல. கேட்டு பார்ப்போமா? அனு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா? நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டீங்களே? சொல்லுங்கள் பிரியா, நீங்கள் கேட்டு நான் என்ன தப்பாக நினைக்க போகிறேன் சொல்லுங்கள். இல்லை, ஐஷு ஒரு வாரமாக உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலல்ல? இதில் நான் தப்பாக நினைக்க என்ன பிரியா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐஷு அவரோட ஃப்ரெண்டு, நான் எதுக்கு தப்பாக நினைக்கணும்? ஏன் இப்படி கேட்குறீங்க?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. அவரை அவங்கள பற்றி எதுவும் சொல்லலைன்னு ஒரு நாள் என்கிட்ட ஃபீல் பண்ணீங்க. ஆனால் அண்ணா அவங்கக்கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாருன்னு எப்படியும் சந்தோஷம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏதாவது சண்டை வருமானு நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி பேசியிருக்கோம், அதான் கேட்டேன் அனு. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் உண்மையை சொல்லப்போனால் எனக்கும் கொஞ்சம் பொசசிவாக தான் இருந்தது. அவர் அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தாரா, எனக்கும் அப்படி தான் இருந்தது. அப்புறம் நானே போக போக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த காலத்தில் ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதெல்லாம் புதுசு இல்லைல்ல. நாம ஏன் அந்த மாதிரி தப்பாக நினைக்கணும்? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. அதுவும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ்னால் நினச்சி பாருங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. அதனால் அது எனக்கு பழகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரிஞ்சிக்கல. அப்புறம் நானே முடிவு பண்ணிட்டேன், என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்டு அவங்க, நான் ஒய்ஃப். என்னோட இடத்துக்கு அவங்களும் வர முடியாது, அவங்க இடத்துக்கு நானும் போக முடியாது இல்லையா? அது நானே புரிஞ்சுக்கிட்டேன் பிரியா.
பரவாயில்ல, இந்த அனு நம்மளை தப்பாக நினைக்கல. நான் கூட நான் அர்ஜுன் கிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு அவங்க எங்கள் ரெண்டு பேரையும் தப்பாக நினச்சிருப்பாங்களோ அப்படின்னு தான் அவங்கக்கிட்ட பேசி சமாதானம் பண்ணலான்னு வந்தேன். ஆனால் பரவாயில்லையே, இவ்வளோ மெச்சூர்டாக திங்க் பண்ணுறாங்க, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு அது வரையும் ரொம்ப சந்தோஷம். அர்ஜுனுக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க. ம், எனக்கு இதில் ஹாப்பி தான்.
பரவாயில்லையானு, இவ்வளோ மெச்சூர்டாக திங்க் பண்ணுறீங்களே, அது வரையும் எனக்கு ஹாப்பி தான். எங்கள் அர்ஜுன் அண்ணா கொடுத்து வச்சவர் தான். பிரியா எங்கம்மா இருக்கா? இங்கே வா பிரியா. சரி அனு, நான் அப்புறம் பேசட்டுமா? அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க அனு. ஓகே பிரியா, நீங்கள் போய் பாருங்கள். பாய், நாளைக்கு பேசலாம். ஆ ஓகேப்பா, பாய்.
அனு, நீங்கள் ஃப்ரீயா? உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா?
அட சொல்லுங்க ஐஷு, ஏன் இப்படி கேட்குறீங்க? நீங்கள் என்கிட்ட பேசுறதுல நான் என்ன நினைக்க போகிறேன்? சொல்லுங்கள்.